உங்களை அன்போடு வரவேற்க. நான் sambar podi காலி ஆயிடுச்சுங்க. அரைக்கணும் அரைக்கணும்னு இப்போ தான் டைம் கிடச்சிது. அதுக்கு நான் எந்த அளவில் அரைக்கிறேன்னு பாருங்கள். இது ஒரு மாமி, ஐயராத்து மாமி எனக்கு சொல்லி கொடுத்தது தான். பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு தனியா எடுத்திருக்கேன். அப்புறம் 50 மிளகா, 50 கிராம் மிளகா, அரை கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப்பு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூன் அளவு தான், 1 ஸ்பூனு சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோதாங்க சாம்பார் பொடிக்கு தேவையானது. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் இரும்பு கடாயில் எண்ணெய் விடாமல் வறுத்துக்கணும். எப்போவுமே சாம்பார் பொடியை வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் வைக்க வேண்டாம். அப்பப்போ நம்ம வறுத்து செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி வறுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். நல்லா மணமாகவும் இருக்கும், உங்களுக்கு ருசியாகவும் இருக்கும். அந்த மாமியார் ரொம்ப வயசானவங்க, அவங்க சொன்ன அறிவுரை தான் இதெல்லாம், அவங்க சொன்ன டிப்ஸ் தான். தனியா நல்லா சூடு ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன், அப்புறம் சீரகமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் இதோட வறுத்துக்கலாம். அந்த ஹீட்லேயே அதுவும் நல்லா வறுபடும், கருகவே கருகாதுங்க. இப்போ நான் எடுத்துடுறேன். அடுத்தது அரை கப் துவரம் பருப்பு. இதெல்லாம் வறுத்துட்டு மேலே பெருங்காயம் சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கம கமன் வாசனையோட ஆற விட்டுட்டு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட கடலப்பருப்பு 1/4 கப். நல்லா ஓரளவு கலர் மாறுற மாதிரி, கருகாத மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். இது கூடவே மிளகு. இப்போ இது கூடவே மிளகா. இப்போ இது கூடவே கடுகு லாஸ்ட்.
இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இது நல்லா வறுபடட்டும், அப்படியே ஹீட் ஆகட்டும். இப்போது இதை பாருங்கள், நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆறட்டும். இது மேலே கொஞ்சம் பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாம் ஆறட்டும். நல்லா கம கமன்னு பெருங்காயம் வாடை இருக்குது. ஆறினோன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைப்போம். காம்பு கிள்ளணும்னு அவசியம் இல்லை. சூடோடு இருக்கும்போதே இதில் ஒரு 2 ஸ்பூன், நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க, ரொம்ப போட்டுறக்கூடாது. நான் சின்ன ஸ்பூனில் தான் போடுவேன். 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அவ்வளோதாங்க. இது ஆறட்டும். மறுபடியும் நம்ம வந்து ஒரு ஓட்டு எல்லாமே கொஞ்சம் சின்ன ஜாரில் தானே அரைச்சேன், மொத்தமாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். நல்ல நைஸ் பவுடராக ஆயிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மணக்க மணக்க நைஸாக sambar podi அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் ரொம்ப மனம் நல்லா ஆறின பிறகு எடுத்து வைங்க. ரொம்ப நேரம் அப்படியே விட்டுறாதீங்க. ஆறினோடனே டக்குன்னு ஒரு பாட்டில்லையோ எதுலேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்களோ சம்படத்துலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மணக்க மணக்க பக்குவமாக மாமி சொல்லி கொடுத்த அருமையான ஒரு sambar podi ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதை ஆறணுன்னா நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.